ஆமா, நேற்று அரசு விழாவுக்கு வந்திரு கேலோ இதுக்கு வந்திருந்தாங்க போட்டிக்காக, தொடக்க விழாவுக்கு. வேற
ஆனா இப்போ திமுக வந்து நெருங்கி நெருங்கி போற மாதிரி ஊடகங்கள்லாம் சொல்லப்பட்டது. பிஜேபி கூட நெருங்குற மாதிரி திமுக கார்த்திக் திமுக வந்து வந்து ஒருவேளை பிஜேபி கூட கூட்டணி உருவாகுமோன்ற ஒரு சூழ்நிலை இப்ப மக்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அது குறித்து அண்ணனுடைய கருத்து.
அதாவது ஊடகங்கள்ல உருவாகிற செய்திகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்றதுக்கு ஒண்ணு, நான் ஒன்னும் வானிலை ஆராய்ச்சி பண்ற தலைவர் மாதிரி கிடையாது. எதா இருந்தாலும்
ஆனா இதுக்கு முன்னாடி வந்து மோடி விமர்சித்த முதலமைச்சர் இப்ப சமீப காலமா நிறைய நிறைய மீட்டிங்ல அவரோட ஒத்து போற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு.
அதாவது தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்ல திட்டங்களை வழங்க வேண்டும் என்றால் மத்திய அரசோடு மாநில அரசு ஒரு சுமூகமான உறவில் இருந்தால்தான் முடியும். திராவிட மாடல் திராவிட மாடல் என்று சொல்லி தேர்தல் வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்ற முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற திமுக தலைவர், தமிழக முதலமைச்சர் இன்றைக்கு மத்திய அரசாங்கத்தின் தயவு வேண்டும் என்ற காரணத்தினால் அவர் பல்வேறு வேஷங்களை போடுவதாகத்தான் தெரியாது. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாவற்றையும் உன்னிப்பாக கவனித்து வருகிறார்கள். வருகின்ற தேர்தல்களிலே மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்து இன்றைக்கு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற திமுக ஆட்சிக்கு சரியான பாடத்தை வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலும் சரி, அதை தொடர்ந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் தமிழ்நாட்டு மக்கள் திமுகவுக்கு சரியான பாடத்தை புகட்டுவார்கள்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் உங்க பார்வை.
அதற்கெல்லாம் ஒரு வாய்ப்பு இருக்கான்னு தெரியல எனக்கு. அதனால பேசிட்டு இருக்காங்க, அதுக்காக கமிட்டி எல்லாம் போட்டு செய்யறாங்க. அதற்கான சூழ்நிலை உருவாகுமா என்று தெரியவில்லை.
நான் இந்த கூட்டணி வைப்பீங்களா? கூட்டணி.
கொஞ்சம் பொறுமையா இருங்க, உங்களுக்கு எல்லாம் தெரிய வரும், தேர்தலுக்கு முன்பு தெரிய வரும். சரி,
ஆனா இப்போ அந்த ஓபிஎஸ் நீங்களும் இணைஞ்சு தேர்தல் பணி ஆற்றுவோம்னு சொல்லிட்டு ரெண்டு முறை ஏற்கனவே அண்ணன் ஊடகத்துல வந்து செய்திகளை வெளியிட்டு வந்திருக்கீங்க. இப்போ அண்ணனோட இணைஞ்சு இன்னும் யாரான வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
கொஞ்சம் பொறுத்து இருக்கிறதெல்லாம் தேர்தலுக்கு முன்னாடி எல்லாம் தெரிய வரும். சரி.